ஓ பன்னீர்செல்வத்தின் பின்னணியில் தி.மு.க. இருப்பதாக அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா தெரிவித்துள்ளார். அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இருப்பதாகவும் எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் சின்னம்மா கூறியுள்ளார்.
புரட்சி தலைவின் மறுஉருவம் சின்னம்மா. புரட்சி தலைவின் மறுஉருவம் சின்னம்மா.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா போயஸ் தோட்ட இல்லத்தில் தொண்டர்களை சந்தித்தார். சின்னம்மாவை கண்ட தொண்டர்கள் உற்சாக குரல் எழுப்பி வரவேற்பளித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சின்னம்மா சென்னை மெரினா கடற்கரையில் திரு ஓ பன்னீர்செல்வம் கழகத்திற்கு எதிராக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தது குறித்து விளக்கம் அளித்தார். அஇஅதிமுகவில் எவ்வித பிரச்சனையும் இல்லை என்றும் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒரே குடும்பமாக உள்ளனர் என்றும் சின்னம்மா தெரிவித்தார். அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் திரு ஓ பன்னீர்செல்வமும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து பேசிக் கொண்டதாக குறிப்பிட்ட சின்னம்மா, யாரோ சொல்லிக் கொடுத்ததை அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்ததாக கூறினார். பன்னீர்செல்வம் கழகத்துடன் இணக்கமாகவே இருந்தார் என்றும் அவருடன் எவ்வித பிரச்சனையும் இல்லை என்றும் குறிப்பிட்ட சின்னம்மா பன்னீர்செல்வத்தின் பின்னணியில் தி.மு.க. இருப்பதாக குற்றம் சாட்டினார். பன்னீர்செல்வம் விரைவில் அ.இ.அ.தி.மு.க. அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்கப்படுவார் என்றும் சின்னம்மா தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நிச்சயமாக எஸ், ஆமா ஆமா, நிச்சயமாக செய்வோம். நிச்சயமா. நீங்களாம் என்ன நினைக்கிறீங்களோ அதான் என்னோட
மேடம், இப்ப இந்த ஓபிஎஸ் இன்றைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு மத்திய அரசு பின்னணி, திமுக பின்னணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தி.மு.க இருக்கிறது. காரணம், 4 நாட்கள் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்கட்சி தலைவரும் முதல்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருந்தார். நிர்பந்தப்படுத்தி என்று அவர் யாரோ சொல்லி அதை கேட்டு சொல்கிறார். நீங்கள் அன்று என் பக்கத்திலேயே பார்த்திருப்பீர்கள், என் கூட பேசிக்கொண்டுதான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ஏன் நிர்பந்தப்படுத்த?